குருவே சரணம், குருவடி சரணம், நமஸ்தே.
வணக்கம் மேடம், நீங்கள் நன்றாக இருக்கிறீர்கள் என்று நம்புகிறேன். A L P மருத்துவம் தொடர்பான பிரச்சனைகளை கணிக்க முடியுமா?
ஆமாம், நம்ம மெடிக்கல் ரிலேட்டட் ப்ராப்ளமை எளிமையாக வந்து அக்ஷய லக்ன பத்ததி அஸ்ட்ராலஜிக்கல் மெத்தடில் கணிக்க முடியும்.
மருத்துவ பிரச்சனைகள் தொடர்பாக நீங்கள் சமீபத்தில் கணித்த ஜாதகத்தை விளக்க முடியுமா?
ரீசெண்டாக நான் பார்த்த ஜாதகத்தை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அந்த பெண்ணுடைய ஜாதகம். அந்த பெண்ணுக்கு லக்னம் வந்து A L P கடக லக்னம். கடக லக்னத்தின் அதிபதி வந்து சந்திர பகவான். சந்திர பகவான் இரண்டாவது வீட்டில் இருக்கிறாங்க. அதனால் இந்த ஜாதகர் குடும்ப நலனை பற்றி எப்பயுமே சிந்திச்சுட்டே இருக்கிறதால அவங்களுடைய மனது வந்து டிப்ரெஷன் ஸ்டேட்டில் இருக்குது அப்படிங்கிறத தெரிவிக்குது. உங்களுக்கு நடப்பு நட்சத்திரம் ஆயில்யம் ஒன்றாவது பாதம், புதன் பகவான் அதிபதி. அவரே புதன் பகவானை மூன்றாவது வீட்டுக்கும் பன்னிரெண்டாவது வீட்டுக்கும் அதிபதியாக இருந்து ஐந்தாவது வீட்டில் இருக்கிறாங்க. ஆதிபத்தியம் பெற்று ஐந்தாவது வீட்டில் இருக்கிறாங்க. இதனால் இவங்க மனசு டிப்ரெஷனை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காக அடிக்கடி இவங்களுடைய நேட்டிவ் பிளேஸ்க்கு போயிட்டு வருவாங்க அப்படிங்கிறதையும் தெரிவிக்குது.
ஜாதகரின் பிரச்சனை என்ன?
இந்த ஜாதகருடைய கேள்வி என்ன அப்படின்னா, கருப்பை ப்ராப்ளம் சிவியராக மேஜர் ப்ராப்ளமாக ஆயிடுமா அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கேள்வி. கருப்பை ப்ராப்ளம் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து அவங்களுடைய எட்டாவது பாவகத்தை பார்த்தேன். இங்கே எட்டாவது பாவகம் வந்து கும்பலக்னம். கும்பத்தின் அதிபதி சனி பகவான். அவங்க வந்து மகரத்தில் எட்டாவது வீட்டுக்கு பன்னிரெண்டுல இருக்கிறாங்க. அதனால இந்த லக்னம் ஆரம்பத்திலிருந்தே இவங்களுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கு அப்படிங்கிறத தெரிவிக்குது.
ஜாதகருக்கு கருப்பை பிரச்சனை வந்ததை எப்படி உறுதிப்படுத்தினீர்கள்?
இந்த லக்ன ஆரம்பத்திலிருந்தே இந்த ப்ராப்ளம் இருந்தா கூட இப்போ அவங்களுக்கு ஆயில்யம் ஒன்னாவது நட்சத்திரம், புதன் பகவான் அதிபதி. அவர் வந்து மூன்றாவது வீட்டுக்கு ஆதிபத்தியம் பெற்றுள்ளார். மூன்றாவது வீடு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா எட்டாவது வீட்டுக்கு எட்டு அப்படிங்கிற கணக்குல வரதாலையும் அந்த புதன் பகவான் எட்டிற்கு பத்தாவது இடத்துல இருக்கிறதாலையும் அந்த கருப்பை சார்ந்த ப்ராப்ளம் இருக்கு அப்படிங்கிறத கன்ஃபார்ம், அதாவது கன்ஃபார்ம் பண்ணுது.
பிரச்சனை கடுமையாக இருக்கிறதா? குறைக்க அல்லது மீட்க ஏதாவது தீர்வு உள்ளதா?
இது வந்து மேஜர் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சொல்லி, மைனர் ப்ராப்ளம் தான், அதுக்கு உண்டான மெடிசன் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அவங்களும் டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு ஒரு சின்ன ஆப்ரேஷன் செஞ்சுட்டு மெடிசன்ஸ் எடுத்துட்டு இருக்காங்க.
நன்றி மேடம், மருத்துவம் தொடர்பான ஜாதக விளக்கத்திற்கு நன்றி.
இந்த வாய்ப்பை கொடுத்த பொதுவுடை மூர்த்தி சாருக்கு மிக்க நன்றி. அக்ஷய லக்ன பத்ததி அஸ்ட்ராலஜிக்கல் மெத்தடை லேர்ன் பண்ணுறது மூலமாக எல்லாராலையும் மெடிக்கல் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸும் லைஃப்பில் இருக்கிற ப்ராப்ளம்ஸையும் ஈஸியாக prediction பண்ண முடியும். Thank you.